கனடாவின் டொரண்டோவைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் நூதன முறையில் ஏமாற்றப்பட்டு பெருந்தொகை பணத்தையும் இழந்துள்ளனர். ஒரு பெண் அறுபத்தி இரண்டாயிரம் டொலர்களையும் மற்றைய பெண் பதினான்காயிரம் டொலர்களையும் இழந்துள்ளனர். இந்த இரண்டு பெண்களும் இணைய வழியில் காதல் வலையில் வீழ்ந்து ஏமாற்றமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவின் கப்பல் ஒன்றின் மாலுமி என அடையாளப்படுத்திக் கொண்ட நபர் ஒருவர் தம்மை ஏமாற்றியதாக ராமா என்ற பெண் தெரிவித்துள்ளார். முகநூல் வழியாக ஏற்பட்ட நட்பின் அடிப்படையில் தாம் நெருங்கி பழக்கியுள்ளனர். குறித்த நபர் அந்த பெண்ணுக்கு பல்வேறு பரிசு பொருட்களை அனுப்பி வைத்துள்ளதாக கூறியுள்ளார். ஆபரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களை அனுப்பி வைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் தாம் அனுப்பிய பரிசு பொருட்கள் கனேடிய எல்லைப் பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் வரி, தரகு மற்றும் காப்புறுதி கட்டணங்களை செலுத்த வேண்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக ஆறாயிரத்து இருநூறு டொலர்களை செலுத்துமாறும் தாம் அதனை திருப்பித் தருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நபரின் வார்த்தைகளை நம்பிய ராமா என்ற பெண் அறுபத்தி இரண்டாயிரம் டொலர்களை செலுத்தியுள்ளார். எனினும் பின்னர் இந்த அனைத்து செயல்களும் மோசடி என்பது தெரிய வந்துள்ளது. தனது வாழ்நாள் சேமிப்பு தொகையினையும் கடனாக பெற்றுக்கொண்ட தொகையினையும் இவ்வாறு செலுத்தியுள்ளதாக குறித்த பெண் தெரிவித்துள்ளார். மற்றுமொரு பெண்ணும் இவ்வாறு இணைய வழியில் தொடர்பை பேணி பதினான்காயிரம் டொலர்களை இழந்துள்ளார். குறித்த நபரை இரண்டு தடவைகள் நேரில் சந்தித்துள்ளதாகவும் தாம் தனியார் ஜெட்டில் பயணிப்பதாகவும் பாரிய நிதி நிறுவனம் ஒன்றை முகாமை செய்வதாகவும் குறித்த நபர் கூறியதாக அந்த பெண் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த பெண் நூதனமான முறையில் ஏமாற்றப்பட்டுள்ளமை பின்னர் தெரிய வந்துள்ளது.